Laddu பரிதாபங்கள்னு ஒரு வீடியோ.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
வணக்கம், நான் மதுவந்தி பேசுறேன்.
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா? உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு. பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஹிந்து தர்மத்தை மட்டும் இழிவுபடுத்தி, கேவலப்படுத்தி, கொச்சப்படுத்தி, நக்கல் நையாண்டித்தனத்தை கொண்டு வந்து என்ன வேணாலும் நாங்க செய்வோம்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
அவர் எதுவும் தப்பா எதுவும் சொல்லலையே அதுல.
உனக்கு பிடிச்ச நீ சாப்பிடுற, எனக்கு பிடிச்ச நான் சாப்பிடுறேன். உன்னே நான் சாப்பிட சொன்னாலும் என்னே நீ இதைத்தான் சாப்பிடணும்னு சொன்னாலும் தப்பு. நான் உன்னை தான் சாப்பிடவே சொல்லலையே.
அப்பா சாமி, எனக்கு சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட முடியல என்னால. அப்புறமா சாப்பிடுறேன் நான்.
ரொம்ப பண்றாங்களே.
அதான் சுயமரியாதை ஒரு கேள்வி கேட்டிருக்காப்ல. அப்ப சுயமரியாதை வந்து நீ கேள்வியே கேட்க கூடாது, கடைசி வரைக்கும் அவங்க அடிமையா தான் இருக்கணும்.
அட்டங்களா முடியாது, அதெல்லாம் அந்த காலம் போங்க.
ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு பிரச்சனையோ இல்ல இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு பிரச்சனையோ பெருசா வந்திருந்தா நீங்க தைரியமா வீடியோ போடுவீங்களா?
பாரு, உடக்கா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கேள்வி கேக்குறான். இவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? போடா.
டைம் என்ன பாய்? டைம் என்ன?
வாட்ச பாக்காதீங்க. இங்க பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா இருந்துட்டீங்க, 10 நிமிஷம் இருக்க முடியாதா?
இருக்கலாம், கண்டிப்பா. கடைசி நிமிஷம் டக்குன்னு கொஞ்சம் மனசு சந்தல படுது.
ரஹ்மானை ஈமான் கொள்ளாத. துவா செய்.
கேக்குது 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 கேக்குதுங்க. கேக்குது
அவருங்க அவருங்க
ஒதுக்கிட்டு
ஏங்க மனசு கூட ஓதுங்க, சும்மா ஏன் டென்ஷன் ஆகுறீங்க நீ?
இத நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி போடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அந்த வீடியோ நல்லா போயிட்டு இருக்கு. கரண்ட்ல உள்ள டாபிக் தான், அவங்களுடைய இயல்பான ஒர்க்கு தான் பாக்குறாங்க. யாரோ ஸ்பெஷலா ஒரு ஃபண்டு கொடுத்து இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு ட்ரெண்ட்ல இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்க வீடியோ போடல. அவங்களுடைய ஃபார்முலாவே மெத்தடு ட்ரெண்டிங்ல என்ன வீடியோஸ் வைரல் ஆகுதோ அதை எடுத்து ஸ்பூஃப் பண்ணி போடுவாங்க. அதுதான் அவங்களுடைய தொழிலே, அதான் பொழப்பே அதான். அதனால ட்ரெண்டிங்ல இல்லாத ஒரு மேட்டரை போடுறாருனாக்கா ஓகே, இங்கே காசு வாங்கிட்டு பண்றவங்களோட ஒரு லாஜிக் இருக்கு குற்றம் சுமத்துறதுக்கு. அப்படி இல்லையே.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்தடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
How dare you question Sanatana Dharma? How dare you question the Hindu faith? போட்டுட்டு என்ன மன்னிப்பு வேண்டி கிடக்கு?
How dare you? Dare you? How dare you? First video போடுவீங்களா, அப்புறம் மன்னிப்பு கேட்பாங்களா? ஃபர்ஸ்ட் லோன் வாங்குவீங்களா, அப்புறம் I beg you sir, I beg you sir. நம்ம திவாகர் மாதிரி.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
அந்த சார் அந்த மாதிரி அன்னைக்கு beg you sir, sir I beg you sir யாரு கேட்டா? அன்னைக்கு லோனு வாங்க வேண்டியது, வாங்கின லோனை ஒழுங்கா கட்டணுமா இல்லையா?
நம்ம பரம்பரையிலே இந்த மாதிரி நடந்தது உண்டாடா?
காசு தான் வாங்குற இல்ல, பள்ளிக்கூடத்துல காசு வாங்குற இல்ல, அந்த காசால துட்டெல்லாம் எங்க போகுது?
வாங்குறீல்ல, ஒழுங்கா கட்டாம அப்புறம் உன்னை யாரு வாங்க சொன்னது? அப்புறம் I beg you sir, I beg you sir. இன்னைக்கு வந்து இது சொல்லுது, வீடியோ போடுவாளாம், அப்புறம் வந்து இவன் மன்னிப்பு கேட்பாளாம். How dare you?
தகுதிக்கு மீறி பேசாத.
என்னது?
இப்ப மாட்டு கொழுப்பு பிரச்சனை இல்ல, இந்த பொது சமூகத்துல பேசுற இந்த பார்ப்பன கொழுப்பு தான் பிரச்சனை.
இப்படி எல்லாம் பேசாதீங்க, நாங்கெல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க.
அப்ப நாங்கெல்லாம் நமுத்து போன குடும்பத்துல பிறந்தோம்.
மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு நினைக்கிறேன்.
ஓகேவா
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
அண்ணே என்னண்ணே வேணும்?
ஒண்ணு இல்லங்க, அரிசி வாங்க வந்தான்.
அத இங்க வந்து பேச வேண்டியதுதானே, அங்கே நின்னு பேசிக்கிறீங்க.
வீட்டுல சொல்லிவிட்டு அரிசி மறந்து போச்சுங்க. அது என்ன அரிசின்னு கேக்குறேன், அப்படியே திரு திரு நிக்கிறாங்க.
மறந்து போச்சா?
ஆமாங்க.
உன்னை பார்த்தா அரிசி வாங்க வந்த மாதிரி தெரியலையே.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம். அப்ப ஒண்ணு செய்யுங்க, நீங்க அரிசியை கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி கொடுங்க, நான் மெண்டு பார்த்தே வாங்கிடுறேன்.
அது
என்ன அப்படி திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
இல்ல, உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இருக்கு இல்ல?
இருக்கு.
இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
முடியாதுல்ல. நல்லா கிண்டி விட்டு மெல்ல எடுங்க. எடுங்க, எடுங்க, எடுங்க. ஒரே மாதிரி எடுக்கணும், ஒரே மாதிரி. எடுங்க, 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 எடுங்க.
எடுத்துட்டோம்ல.
என்னங்க நீங்க லேட்டுங்க. சவுக்கு சவுக்குங்க. வேற எடுங்க, வேற அரிசி எடுங்க.
ஆம்பளைங்க அரிசி வந்தாலே
எடுங்க, எடுங்க. வேகமா எடுங்க.
இந்தாயா.
உங்களை சொல்லலைங்க, இல்ல இல்ல, உங்களை தான் சொன்னேன்.
வேற யார சொன்ன?
வேகமா பதறாம எடுங்க.
அது எப்படி வேகமாவும் பதறாம ஒரே நேரத்துல எடுக்க முடியும்?
இவர் ஐயர், இவர் என்ன சொல்ல, இவர் நல்லவர்.
ஓ, அவர் மட்டும் ரொம்ப நல்லவர்.
மத்த மதத்துல நீங்க இந்த மாதிரி போட்டிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க போட்டிருக்கவே மாட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு கிடையாது, போடவும் கூடாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அங்க என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். வாயை திறந்தீங்கன்னா வாயை உடைச்சிடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
This is the question of the faith of millions of Hindus across the globe. Tirupati Venkateshwara Perumal is the Kali Yuga Kadavul for every single Hindu born on this earth.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
பெருமாள் அந்த கொழுப்ப கலக்கிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு இப்ப ட்ரோல் பண்றவெல்லாம் புடிச்சு கத்தின்னு இருக்கேன். இந்த கலியுக பெருமாள் அதெல்லாம் கேட்க மாட்டாரா? அதெல்லாம் கணிக்கிறதா? எவன் கலந்தாலும் அவனு தி ஹிந்துஸ் தானே அந்த லட்டு பிடிக்கிறவா? கிறிஸ்டின் முஸ்லீம் யாருன்னா இருக்கிறா? உங்க ஆளுங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு மத்தவ மேல கோவப்பட்ட என்ன மாதிரி பண்றது?
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு
நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால, அதனால அந்த சரி நம்மளும் சாப்பிட்றது இல்லை, அவ்வளோதான், என்ன பண்றது.
உயர்ந்த சாதியினர் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தால் அவனே உழுது, அவனே விளைச்சு, அவனே விளைய வச்சு, அவனே அறுத்து, அவனே சாப்பிட்டு, அவனே திங்கிற நெய், அவனே திங்கிற வெண்ணெய், அவனே திங்கி குடிக்கிற பால் எல்லாம் நீயே ஆடு மாடு வளர்த்து சாப்பிடுற.
ஏடா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா? என்ன உன் பிரச்சனை? மாட்டு கறி திங்கிறன்னா கீழ் சாதி, பால் குடிக்கிறன்னா நடுச்சாதி, இடை சாதி, மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி. உலகத்திலே இந்தியாவில தான் தம்பி பால் கொட்டப்படுது, நெய் எரிக்கப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. அடா மூத்திரம் குடிப்பா கொழுப்பு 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 என்னது? இதுதான் அதிகப்படியான கொழுப்பு.
இதுதான் சொல்றேன். I am not prepared to answer you. You are anti Indian. You are anti Indian.
அப்ப இந்த மாதிரி பொது வழியில பேசும் பொழுது இப்ப இந்த அம்மா என்ன சொல்லணும், யாரு மதுவந்தி என்ன சொல்லணும், இதே மாதிரி வீடியோ போட்டு அந்த லட்டு வந்து சரி கோயிலுக்குள்ள போறது ஒரு ஹிந்துவோட கைதானப்படுது, என்ன மாமே உங்களுக்கு பிரச்சனை, நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கான பாயிண்டா இருக்கும்னு சொல்றேன் லாஜிக்கா. அப்ப நாமெல்லாம் இந்துக்கள் மாமே, எப்படி இன்னொரு ஹிந்துவோடைய கைப்படும் பொழுது உங்களுக்கு எப்படி மனசு புண்படும்? என்ன பேசிட்டு இருக்கீங்க? சரியான மனநிலையில இருக்கீங்களா அல்லது பைத்தியக்காரத்தனமா உழவிட்டு இருக்கீங்களா, மெண்டலா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வீடியோ போட்டுருக்கணும். அப்படி போட்டிருந்தாங்க சூப்பர், ஓகே. இந்த மாமி வந்து ஹிந்துக்களுக்காக பேச நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாமி இப்போ வந்து பேசுனாக்கா அப்ப பார்ப்பன கொழுப்பு இது.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
கருப்பர் கூட்டத்துக்கு எதிராக பேசின அந்த நான் பிராமின்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்து தானே?
இல்ல அதே மாதிரிதான் இந்து தான்.
அவங்களும் இந்து தானே, அந்த லட்டு உருட்டுறவங்களும் இந்து தானே? இப்போ இந்த பாதிக்கப்பட்டவங்களும் இந்து தானே? இப்போ அவங்களாம் எங்க போனாங்க? அவங்க
பஞ்சாமிரதத்துல இது கலந்துருக்காங்க, கருத்துல மாத்திரை கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே முருகனை தான் இழிவுபடுத்தினான் அவன். அதே முருகன் கோயில தான் இழிவுபடுத்தினான், அதே முருகன் கோயிலுக்கு வர பக்தர்களை தான் இழிவுபடுத்தினா. ஏன் அப்ப மட்டும் உங்களுக்கு கோவம் ஒத்துக்கிட்டு வர மாட்டேங்குது? அப்ப மட்டும் ஏன் நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
ஊமையா? மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
இன்னொரு விஷயம், இந்த சனாதன தர்மம் சனாதன தர்மம் பண்றீல பேசுறீங்களே, உண்மையாலே சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றவங்களா இருந்தா புருஷன் போனப்பவே மொட்டை அடிச்சு மூலையில உட்கார வச்சிருந்துருக்கணும். எதுக்கு கேமரா வண்டியில அந்த மூஞ்ச காட்டிட்டு இருக்கேன்? என்ன மாமி நீங்கோ கொஞ்சம் கூட நியாயமே இல்லை நீங்களாம் பண்றது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
பூசம் வரப்போகுதுன்னா போதும், இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றதுக்கு.
சில்லற போங்கடி.
இப்பெல்லாம் உங்களுடைய ஹிந்து மதம் புண்படுத்தப்படலையா? இப்பெல்லாம் உங்களுடைய இந்து மந்திரங்கள் அவமானப்படுத்தப்படலையா? இதுதான் உங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்டா? இதற்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.